ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஜோதிடத்துல இருக்கிற கிரகங்களுக்குமே வந்து என்ன சம்பந்தம் இருக்கு? ஜோதிடத்துல வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பண்றாங்க. சோ எவ்வளவு துல்லியமா வந்து ஷேர் மார்க்கெட்டோட கணிப்பு வந்து இதுல பண்ண முடியும் சார்?
நம்ம ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுனா நம்ம நல்ல நேரம் பார்க்குறோம். நம்ம நல்ல தசாபுத்தி நல்லா இருந்துச்சு, நமக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்குது, குரு பலன் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே சுபகாரியம் நடக்குது. அப்போ அது மாதிரி பங்குச்சந்தையில நமக்கு லாபம் கிடைக்கணும்னா இது எல்லாமே ஸ்பெக்குலேஷன் மற்றும் ஷேர் மார்க்கெட்டுக்கு முக்கியமான காரக கிரகங்கள். அப்போ இந்த இடத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் பெயர்ச்சி ஆகுது. அப்போ இந்த மாதிரி பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப அற்புதமான பெயர்ச்சி. இதெல்லாம் வந்து ஈஸியாக பணத்தை வந்து வெல்த்தை உருவாக்கக்கூடிய பெயர்ச்சிகள் இது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னா bitcoin first first crypto currency, block chain technology வந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் சூழ்நிலைகள் வந்துச்சு. அப்போ அது மாதிரியான இடத்துக்கு இப்போ போகுது. நீங்கள் அதை வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்க்கலாம். குரு பகவான் தான் வெல்த், குரு பகவான் தான் ஃபைனான்ஸ், குரு பகவான் எக்கானமி. அப்போ எக்கானமி சார்ந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னா ராகு பகவான் எங்கே போறாருன்னா சனி பகவான் வீட்டுக்கு போறார். குரு பெயர்ச்சியாகி புதன் வீட்டுக்கு போறார். அப்போ இந்த மாதிரியான காலகட்டம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி வெர்ச்சுவல் டிஜிட்டல் ஃபைனான்ஸ். புதன் வந்து வக்ரம் ஆவார். வக்ரமும் அடைஞ்சு அஸ்தங்கமும் அடைவார் பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்தில் வந்து மார்க்கெட் அபார வீழ்ச்சி, கிராஷ்னு கூட சொல்லலாம். Indian market, U S market, crypto currency, இந்த மூணுத்தையும் நான் ரிசர்ச் பண்ணதில் இப்போ யூஎஸில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறையா வந்து டேரிஃப்ஸ் வந்து டிக்ளைன் பண்ணார். அந்த டிக்ளேர் பண்ண டேரிஃப்ஸ்னால எந்த டே நமக்கு சூப்பரான டேவோ அந்த டேவை எடுத்து நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஜாக்பாட் அடித்து மிகப்பெரிய லெவலில் பணம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய ஜோதிடர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா ஒரு சில ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஜோதிடத்துல வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பண்றாங்க இல்லைங்களா? குறிப்பா வந்து இந்த ஷேர் மார்க்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே துல்லியமா பண்றாங்க. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட அட்வைஸ் வாங்கி நம்ம பண்ணாலுமே கூட ஒரு சில டைம் வந்து நம்ம லாஸை சந்திக்கிறோம். ஆனா இந்த ஜோதிடத்துல வந்து துல்லியமா வந்து கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து எப்படி அப்படின்னு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் அருண் கார்த்திக் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
astro tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா வந்து ஒரு சில கேள்விகள் இருக்கு. அதுவுமே வந்து குறிப்பா ஷேர் மார்க்கெட் ரீதியா வந்து பார்க்கலாம் இன்னைக்கு. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஜோதிடத்துல இருக்கிற கிரகங்களுக்குமே வந்து என்ன சம்பந்தம் இருக்கு? இதுல வந்து இப்போ ஜோதிடத்துல வந்து நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பண்றாங்க. ஸோ எவ்வளவு துல்லியமா வந்து ஷேர் மார்க்கெட்டோட கணிப்பு வந்து இதுல பண்ண முடியும் சார்?
பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுமே காரணம் வந்து கிரகங்கள் தான். கிரக பெயர்ச்சிகள், கிரகநிலை மாற்றங்கள் தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் காரணமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பொருள் கீழே விழுகுது, இல்லைன்னா நமக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குது, எல்லாத்துக்குமே காரணம் நவகிரகங்கள் மட்டுமே. இப்போ இதை வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வெயிலில் போய் நிற்கிறோம், வெளியில் ஒரு கிரவுண்டில் நிற்கிறோம், மேலே வந்து சூரியன் இருக்கார். அப்போ நம்ம வந்து நமக்கு வேர்க்குது, உடம்பு சுடுது. அப்போது எவ்வளவோ மைல் தள்ளி இருக்கிற ஒரு சூரிய பகவான் நம்மளுடைய ஸ்கின்ல ஒரு வெப்பத்தை ஏற்படுத்த முடியுது. அப்புறம் அதே மாதிரி நிலால போய் நிற்கிறோம், நமக்கு கூலாக இருக்குது. அது மாதிரி இப்போ சூரியன் சந்திரன் மாதிரி நவ கிரகங்களும் சில தாக்கத்தை வந்து நம்ம மனிதவியலில் வந்து ஏற்படுத்துது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை வந்து அது ஏற்படுத்துது. அப்போ சுக்கிர பகவான் வந்து பணம் சார்ந்த கிரகம், ராகு பகவான் வந்து ஸ்பெகுலேஷன் சார்ந்த கிரகம், குரு பகவான் வந்து லாபம் சார்ந்த கிரகம். அப்போ இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இந்த மாதிரி காரகத்துவத்தை வந்து நம்ம மனித வாழ்க்கையில் ஏற்படுத்துவாங்க. அப்போது அதனால தான் வந்து ஷேர் மார்க்கெட் அஸ்ட்ராலஜிங்கிற கான்செப்டே வந்துச்சு. அப்போ வந்து பணம் நமக்கு எப்போ கிடைக்கும், லாபம் நமக்கு எப்போ கிடைக்கும்? இப்போ ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது என்னன்னா ஈஸிலி மணி மேக்கிங் ஒரு பிஸ்னஸ் தான். அப்போது நம்ம ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுனா நம்ம நல்ல நேரம் பார்க்குறோம், நம்ம நல்ல தசாபுத்தி நல்லா இருந்துச்சு, நமக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்குது, குரு பலன் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே சுபகாரியம் நடக்குது. அப்போ அது மாதிரி பங்குச்சந்தையில நமக்கு லாபம் கிடைக்கணும்னா ஃப்ரீயாக ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஈஸிலி மணி வரக்கூடிய ஒரு ஜாக்பாட் தான் இந்த ஷேர் மார்க்கெட். அப்போ நமக்கு டைம் நல்லா இருந்தால் தானே நமக்கு அந்த மாதிரி பணம் வரும். அப்போ அந்த நல்ல டைம்னு என்ன சொல்கிறோம் அப்படின்னா குரு பார்வை, சுக்கிர பார்வை, அந்த மாதிரி நமக்கு டைம் கிரக சூழ்நிலைகள் கரெக்டாக வரும்போது நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது.
இப்போ ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய அட்வைசர்ஸ் கிட்ட வந்து நம்ம கேட்டு வந்து அதுல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்றோம். அப்படி பண்ணியுமே வந்து நிறைய லாஸ் எல்லாம் வந்து சந்திக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த ஜோதிடத்துல மட்டும் எப்படி இதற்குண்டான தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்குது? ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ இதுல வந்து யார் வந்து ரிஸ்க் எடுத்து வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
ஓகே, இப்போ வந்து இதை வந்து நம்ம இந்த வருடத்தோடையும் கிரகங்களின் பெயர்ச்சியோடையும் நம்ம ரிலேட் பண்ணலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, ஆல்ரெடி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிட்டார். அப்போ சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் நடந்தது. அடுத்து மே மாதம் குரு பெயர்ச்சி, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க இந்த வருஷம். ரொம்ப சூப்பரான பொன்னான வருடம் இது. ஏன்னா எல்லா முக்கியமான கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த வருடமாக இருக்குது. அப்போது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசி யாருடைய வீடுனா புதனின் வீடு. புதன் வந்து பங்கு வர்த்தகத்துக்கு காரக கிரகம் புதன். ஏன்னா வர்த்தகம்னா புதன், பிஸ்னஸ்னா புதன், அப்புறம் நுண்ணறிவு அப்படின்னா புதன். அப்போ அந்த புதனின் வீட்டுக்கு குரு பகவான் போறார். அப்போ இது வந்து பங்குச்சந்தைக்கு ஒரு முக்கியமான வருடம் இது. இது ஒன்று.
அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் குரு பகவான் வீடான மீனத்திலிருந்து சனி பகவான் வீடான கும்பத்துக்கு போறார். அப்ப சனி வீட்டுக்குள்ள ராகு போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். யாரு? குரு வீட்டுக்கு போறார். அப்ப இந்த குரு, சனி, ராகு, கேது, புதன் இது எல்லாமே ஸ்பெக்குலேஷன் மற்றும் ஷேர் மார்க்கெட்டுக்கு முக்கியமான காரக கிரகங்கள். அப்ப இந்த இடத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மாதிரி பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப அற்புதமான பெயர்ச்சி. இதெல்லாம் வந்து ஈஸியா பணத்தை வந்து வெல்த்தை உருவாக்கக்கூடிய பெயர்ச்சிகள் இது. இப்போ இன்னுமே ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துக்கு போவார். அப்புறம் அதே மாதிரி ராகு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான சதயத்துக்கு போவார். அதே மாதிரி சனி பகவான் பார்த்தீங்கன்னா உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார், தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மத்துல மகா நட்சத்திரம் கேது நட்சத்திரத்துக்கு போறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ராகு பகவான் நட்சத்திரத்துல பெயர்ச்சி, குரு பகவான் குரு பகவான் நட்சத்திரத்தில் பெயர்ச்சி, சனி பகவான் சனி பகவான் நட்சத்திரம் மேல, கேது பகவான் கேது பகவான் நட்சத்திரத்து மேல, இந்த மாதிரி அற்புதமான தன் கிரகங்கள் தன் நட்சத்திரத்தின் மீதே, அதுவும் அற்புதமான வீடுகள்ல பெயர்ச்சி. அப்ப இந்த மாதிரி காலகட்டம்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னா bitcoin first first crypto currency block chain technology வந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் சூழ்நிலைகள் வந்துச்சு. அப்போ அது மாதிரியான இடத்துக்கு இப்போ போகுது. நீங்கள் அதை வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கிரக பயிற்சிகள் வந்து நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலே தெரியும். அப்போ பிட்காயின் இன்ட்ரடியூஸ் ஆன வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ராகு பகவான் ராகு பகவான் நட்சத்திரத்திலையும் சனி பகவான் சனி நட்சத்திரத்திலையும் குரு குருவின் நட்சத்திரத்திலையும் இருந்தாங்க. அப்போ அந்த டயத்துல தான் சந்தோஷி நாக்கமுட்டா வந்து இந்த பிட்காயின் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்போ இந்த மாதிரி கொரோனா எப்போ வந்துச்சு? சனி பகவான் சனி பகவானுடைய வீட்டில் காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாயின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கொரோனா வந்துச்சு. ஏன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து நாட்டுக்கே பாதிப்பு. அதுவும் சனியும் செவ்வாயும் அதே வீட்டில் சேரும்போது நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இந்த மாதிரி கிரக பெயர்ச்சிகள் வந்து இந்த வேர்ல்ட்லேயே வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அப்போ ஃபைனான்சியல் எக்கானமிலே இது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த மாதிரியான வருஷம்.
ஓகே ஓகே நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒரு கரெக்டான விஷயம். ஏன்னா வந்து இப்போ வந்து பெரிய நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தை வந்து குறிச்சு வச்சுக்குவாங்க. ஏன்னா வந்து இது இதுக்கு முன்னாடி வந்து இது நடந்தது கிடையாது. இப்போ புதுசா நடக்குது அப்படிங்கும் போது அந்த கிரக ச- சூழ்நிலைகள்லாம் வந்து குறிச்சு வச்சுக்குவாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த இதே மாதிரி நடக்குது அப்படின்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து மறுபடியும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற. ஸோ ஷேர் மார்க்கெட்டும் அதே மாதிரி தான் நடக்குது இல்லைங்களா?
இன்னும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனான்ஸ், அப்போ வெல்த் அப்படின்னா குரு பகவான். எப்போதுமே வருஷ வருஷம் குரு பகவான் எப்போ பெயர்ச்சி ஆவார்னா ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் பெயர்ச்சி ஆவார். ஃபினான்ஷியல் இயர் எப்போ தொடங்கும்? ஏப்ரல் ஒன்று தொடங்கும். அப்போ ஏன் குரு பகவான் கரெக்டாக இந்த ஏப்ரல் மேலே பெயர்ச்சி ஆகணும்? வேற ஏதோ ஒரு மாதங்களில் பெயர்ச்சி ஆகலாம் இல்லையா?
அப்போ என்ன, எப்பவுமே இந்த மாதத்துல தான் பெயர்ச்சி ஆகும்.
எப்பவுமே வந்து இந்த மா காலகட்டம். ஓ சரி சரி.
அப்புறம் அதே மாதிரி முக்கியமான எலெக்ஷன்ஸு, அடுத்து யூஎஸ்ல நடக்கக்கூடிய ஃபைனான்சியல் ரிசல்ட்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்போ குரு பெயர்ச்சி ஆகுமோ அந்த டைமே வரும். அப்போ இதெல்லாம் ஏன்னா குரு பகவான் தான் வெல்த்து, குரு பகவான் தான் ஃபைனான்ஸ், குரு பகவான் எக்கானமி. அப்போ எக்கானமி சார்ந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னா அவர் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல, இல்லைன்னா அவர் நட்சத்திர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல. அப்போ இதெல்லாம் வந்து பாஸ்ட் ஹிஸ்டரி என்ன சொல்லுது அப்படின்னா கிரகங்களின் பெயர்ச்சி நாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எல்லாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட முடியாது. ஏதோ ஒன்று செலவு வந்துடும், ஏதோ ஒன்று ப்ராப்ளம்ஸ் வந்துடும், அது வந்து பணம் வந்து தங்கவே தங்காது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்ன மாதிரியான ராசிக்காரங்கள் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் சார்?
யாருக்கெல்லாம் வந்து டைம் ரொம்ப நல்லா இருக்கும், அப்போ டைம் நல்லா இருக்கு நம்ம சொல்ல வரோம்னா இந்த கிரக பயிற்சிகள் வந்து யாருக்கு நல்லா சாதகமான நல்ல சூழ்நிலை சுப பலன்கள் தருதோ அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஓவராலாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த ராசிக்காரங்க நம்ம ஷேர் மார்க்கெட்டில் நல்லா லாபம் ஈட்ட முடியும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வருடங்கள்ல இந்த வருஷத்துக்கு மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக் பண்ணிக்கலாம்.
Okay okay.
அப்போ இந்த காலகட்டத்தில் யார் வந்து நல்ல லாபத்தை பார்க்க முடியும் அப்படின்னா ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ஆறு ராசிக்காரங்க இந்த ஷேர் மார்க்கெட்ல இந்த வருடம் மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வருடத்துல நல்ல லாபத்தை பார்க்க முடியும். மீதி உள்ள ராசிக்காரங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல அவ்வளவு ரொம்ப நல்ல லாபம் பார்க்க முடியாது, ரொம்ப கவனமா ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ புதுசா வந்து உள்ள போறாங்க அப்படிங்கும் போது அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணணும்?
ஓகே, எல்லாமே மெயின் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருமே தங்களுடைய ஜாதகத்தை பார்த்து, ஏன்னா தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது. அப்போ இருக்கிறதே முக்கியமான மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா தசா. அப்போ யாருக்கு என்ன தசை, அப்போ நமக்கு என்ன தசை நடக்குது, நமக்கு சாதகமான தசை நடந்தது அப்படின்னா அவங்க தாராளமாக தைரியமாக இந்த மாதிரி ஸ்பெக்குலே ஸ்பெகுலேஷன் சார்ந்த விஷயங்கள்ல இறங்கலாம். இல்லை எனக்கு தசாபுத்தி சரியில்லை, இப்போ வந்து மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மேஷராசிக்காரங்க என்ன தசாபுத்தி நடந்தாலும் அவங்க இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகக்கூடாது. மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் வந்து ஏழரை சனி ஜென்மம், அப்போ கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ எப்படி ஈஸியாக பணம் வரும்? வராதவங்க பணத்தை விட்டுருவாங்க. அப்போ அவங்களாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நான் முன்னாடி சொன்ன இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு மட்டும் நல்லா இருக்கு, அவங்க டைம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல ப்ராஃபிட்டை வந்து பார்க்க முடியும்.
இப்போ வந்து அவங்க ஜாதக கட்டத்துல வந்து அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தா வந்து பண்ணக்கூடாது. ஓகே சார். இப்போ வந்து நிறைய துறைகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நிறைய செக்டர்ஸ்ல வந்து பண்ணுவாங்க. யாரெல்லாம் வந்து என்ன மாதிரியான துறைகள்ல வந்து பண்ணலாம் ராசியின் அடிப்படையில சார்?
இப்போ ராசியின் அடிப்படை அப்படின்னு பார்க்கறத விட இப்போ பங்குச்சந்தையில் பணம் பெறணும் அப்படின்னா ரெண்டு வழி. ஒன்று வந்து ராசி நட்சத்திரம் தசாபுத்தி ரீதியாக என்ன பங்கு அப்படின்னு எடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பார்க்கலாம். ஓ, அது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக ஒரு செக்டர் எடுத்துக்கிறேன், இப்போ ஸ்டேட் பேங்க்னு எடுத்துக்கிறேன். அந்த பேங்கிங் செக்டர் வந்து எப்போ ஏறும் இறங்கும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா யார் வேணால் பணத்தை போட்டு எடுத்துக்கலாம். அப்போ அப்படி இப்போ ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் தான் ராகு கேது. ஆனால் அவங்களுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
அப்போ ராகு அப்படின்னா இனோவேஷன். அப்போ ராகு பகவான் எங்கே போகிறாருன்னா சனி பகவான் வீட்டுக்கு போகிறார். குரு பெயர்ச்சியாகி புதன் வீட்டுக்கு போகிறார். அப்போ இந்த மாதிரியான காலகட்டம்னா இனோவேஷன், அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அடுத்து வந்து ஹெல்த் கேர் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, ஐடியில் புது புது டெக்னாலஜிஸ் வர்றது, அடுத்து நியூ புதுசாக வரக்கூடிய ஒரு துறைகள், புதுசாக வரக்கூடிய companies, start ups, crypto currency, இந்த மாதிரி வெர்ச்சுவல் டிஜிட்டல் ஃபைனான்ஸ், அந்த மாதிரி துறைகள்லாம் பயங்கர அபாரமான வளர்ச்சி அடையும். ஏன்னா இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சினால. அப்போ அந்த மாதிரி துறையிலலாம் இந்த ராசிக்காரங்க டைம் நல்லா இருந்துச்சுன்னா பிளைண்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ ராசி ரீதியாக துறையை செலக்ட் பண்ணுறதை விட இன்னும் குரு பகவான் புதன் வீட்டுக்கு போகிறார். அப்போ புதன் தான் பங்குச்சந்தை, குரு அப்படிங்கிறது கோல்டு.
ஓகே.
அப்போ கோல்டுடைய ரேட்டு அபாரமாக ஏறப்போகுது.
ஆ
அப்போ தைரியமாக கண்ணை மூடிட்டு கோல்டு இன்வெஸ்ட் பண்ணிடலாம்.
ஓகே ஓகே.
இப்போ கோல்டு வந்து six seventy eighty ninety thousand கிட்ட வருது.
ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் கண்டிப்பாக டூ லேக்ஸ்லாம் போயிடும் கண்ணை மூடிட்டு.
ஓகே.
அப்போ கண்ணை மூடிட்டு கோல்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா கோல்டு குரு பகவான். குரு பகவான் எங்கே போகிறாரு? புதன் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அப்படிங்கும்போது அது குரு ஆகிடும்.
இப்போ ஆல்ரெடி கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாக்பாட் தான்.
அவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் தான், ஆல்ரெடி ஜாக்பாட் தான். இன்னும் மிகப்பெரிய ஜாக்பாட்டெல்லாம் பார்க்கலாம்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் இந்த இந்த துறையெல்லாம் செலக்ட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து பயங்கர வளர்ச்சி தான். அப்போ ராசி ரீதியாக பார்க்குறத விட இந்த துறை ரீதியாக பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. என்ன சில ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடணும். இல்லை எனக்கு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற நான் சில ராசிகள் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களாம் ட்ரேட் கூடி பண்ணலாம்.
ஓகே ஓகே இப்போ வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்றதை பத்தி பார்த்தோம். எந்த இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், எந்த மாதிரியான காலகட்டத்துல வந்து எச்சரிக்கையா இருக்கணும்? கிரகங்களோட அடிப்படையில வந்து அதுக்குண்டான காலகட்டங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ டவுன் ஆகும், மேலே போகும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ எந்த மாதிரியான காலகட்டத்துல வந்து கவனமா இருக்கணும் சார்?
இப்போ கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இப்போ எப்போவெல்லாம் வந்து மார்க்கெட் டவுன் ஆகுமோ அதெல்லாம் வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். என்னுடைய ரிசர்ச்சில் இது வரைக்கும் நான் பண்ண ஆராய்ச்சிகளில் புத பகவான் பங்குச்சந்தைக்கு முக்கிய காரக கிரகமான புத பகவான் எப்போவெல்லாம் அஸ்தங்கம் அடைகிறாரோ அந்த காலகட்டத்தில் மார்க்கெட் வந்து இறங்குது. Indian market, U S market, crypto currency இந்த மூணுத்தையும் நான் ரிசர்ச் பண்ணதில் புதன் அஸ்தங்கம் அடையும் காலகட்டம் பங்குச்சந்தை வீழ்ச்சி. அடுத்து புதன் வந்து வக்ரம் ஆவார். வக்ரமும் அடைஞ்சு அஸ்தங்கமும் அடைவார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் வந்து மார்க்கெட் அபார வீழ்ச்சி, கிராஷ்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த கிராஷ் ஆகிற காலகட்டம், அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் வந்து புத பகவான் அஸ்தங்கம் அடைகிறார். அடுத்து ஐம்பத்தி நாலு நாள் வந்து புத பகவான் வக்ர அஸ்தங்கம் அடைகிறார். அப்போ அந்த பீரியடை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஆறு முறை வந்து புத பகவான் அஸ்தங்கம் அடைகிறார். அப்போ அந்த காலகட்டம்னு பார்த்தா ஜனவரி இருபத்தொன்று டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்து பதினேழு மார்ச் டு நாலு ஏப்ரல், பதினெட்டு மே டு எட்டு ஜூன், பத்தொம்போது ஜூலை டு பதினொன்று ஆகஸ்ட், மூணு செப்டம்பர் டு நாலு அக்டோபர், பதிமூணு நவம்பர் டு இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த நூற்றி நாற்பத்தைந்து நாள் பார்த்தீங்கன்னா இந்த புத பகவான் வந்து அஸ்தங்கம் அடையும் காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பங்குச்சந்தை வந்து கீழே வரணும். இப்போ ஆல்ரெடி வந்து முடிஞ்ச காலகட்டத்தை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்போ ஜனவரி பிப்ரவரியில் நான் சில டேஸ் சொன்னேன், அடுத்து மார்ச் ஏப்ரல்லையும் சில டேஸ் சொன்னேன். அந்த டேஸை நீங்கள் பங்குச்சந்தையில் போய் எடுத்து பாருங்கள், மார்க்கெட் சில பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப மார்க்கெட் வந்து அடி வாங்கியிருக்கு. ஏன்னா இப்போ யூஎஸில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறையா வந்து டேரிஃப்ஸ் வந்து டிக்ளைன் பண்ணார். அந்த டிக்ளேர் பண்ண டேரிஃப்ஸ்னால மார்க்கெட் வந்து பயங்கர வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அது இந்தியன் மார்க்கெட்லையும் நிறைய தாக்கத்தை கொடுத்துச்சு. அப்போது ஃபியூ பாஸ்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஃப்யூச்சர்லேயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு. இதில் இன்னும் அக்யூரேட்டாக இன்னும் பீரியடை வந்து நான் கன்ஃபைன் பண்ணுறேன். எப்போ வந்து புத பகவான் வந்து வக்ர அஸ்தங்கம் அடையிறார், அந்த காலகட்டம் வந்து இன்னும் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து மார்க்கெட் வந்து பயங்கர டவுன் ஆகிடும், அதாவது ஸ்பைக் அடிக்கும்னு சொல்லலாம், மார்க்கெட் கிராஷ் ஆகும்னே சொல்லலாம். அந்த காலகட்டம்னு பார்த்தா பதினேழு மார்ச் டு நாலு ஏப்ரல் இந்த பத்தொம்போது நாள், அடுத்து பத்தொம்போது ஜூலை டு பதினொன்று ஆகஸ்ட் இந்த இருபத்தி நாலு நாள், அடுத்து பதிமூணு நவம்பர் டு இருபத்தேழு நவம்பர் இந்த பதினாலு நாள். இந்த காலகட்டம் வந்து புத பகவான் வக்ரம் அடைந்து அஸ்தங்கம் அடைகிறார். அப்ப இந்த வக்ரம் அடைந்து அஸ்தங்கம் அடையும் காலகட்டத்துல பார்த்தா பங்குச்சந்தை கிராஷ் ஆகும், இல்லைன்னா பயங்கரமா அடி வாங்கும். அப்ப இந்த காலகட்டத்தை கூட நம்ம வந்து லாபமா யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நீங்க அப்படியே கேட்டீங்க இல்லையா, இந்த மாதிரி எந்த காலகட்டத்துல வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு. அப்போ கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம்னா மார்க்கெட் கீழே வர்ற காலகட்டம். அப்போ இந்த மார்க்கெட் டவுன் ஆகக்கூடிய காலகட்டத்திலேயே நம்ம ப்ராஃபிட்டாக எப்படி ஏர்ன் பண்ண முடியும்னா செல் அடிச்சு நம்ம மறுபடியும் பை பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ப்ராஃபிட் தான். அப்போ இந்த காலகட்டத்திலையும் இந்த கவனமாக இருக்கக்கூடிய காலம் பயப்பட தேவையில்லை.
நம்ம வந்து பயப்படவே தேவையில்லை. ஓகே
கரெக்டான அக்யூரேட் ட்ரேடராக இருந்து நமக்கு தசாபுத்தி கரெக்டாக இருந்து நம்ம அந்த டேஸில் ஸ்பெசிஃபிக் டேஸ், ஏன்னா நான் இப்போ பத்தொம்போது நாள் சொல்கிறேன் அப்படின்னா அந்த பத்தொம்போது நாள்லேயே நமக்கு வந்து சந்திராஷ்டமம் வரலாம், லக்னத்துக்கு சந்திராஷ்டமம் வரலாம், கரிநாள் வரலாம், சாட்டர்டே சண்டேஸ் இருக்கலாம். அதெல்லாம் போய் அதெல்லாம் கழிச்சிட்டு மீதி எந்த டே நமக்கு சூப்பரான டேவோ அந்த டேவை எடுத்து நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஜாக்பாட் அடித்து மிகப்பெரிய லெவலில் பணம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது என்னோட ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்சது.
ஓகே ஓகே இப்போ வந்து கிரகங்களோட அடிப்படையில தானே இதெல்லாமே சொல்றீங்க. இது வந்து இடத்துக்கு இடம் வந்து மாறுமா சார்? இப்போ வந்து தமிழ்நாட்டுல இருக்கோம், நம்ம வந்து இந்த மாதிரி கிரக சூழ்நிலையில இருக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம இப்போ நார்த் சைட்ல இருக்கோம் அப்படிங்கும் போது வந்து இது வந்து எப்படி பிரதிபலிக்கும் சார்?
ஓகே, இப்போ எங்கே நம்ம இருந்தாலுமே சூரிய உதயம் தான் மாறுமே தவிர லக்னம் சில டிகிரிஸ் தான் மாறுமே தவிர மற்றபடி கிரக பயிற்சிகள்லாம் உலகம் முழுவதும் ஒரே மாதிரி தான். சில நாள்களும் சில நேரங்களும் சில மணித்துளிகளும் வந்து மாற்றங்கள் தானே தவிர மற்றபடி முக்கியமான ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அப்போ அதனால் பார்த்தா நீங்கள் எங்கேருந்து ட்ரேட் பண்ணீங்கன்னாலும் ஒரே விஷயந்தான். அதனால் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ ஜோதிடத்துல வந்து என்னதான் வந்து கிரகங்கள் இம்பார்ட்டன்ட்டோ அந்த அளவுக்கு வந்து தசா புத்தியுமே வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து நல்ல தசா புத்தி நடக்குது அப்படின்னா நான் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து எதிர்பார்க்கலாம் சார்?
ஓகே, இப்போ தசாபுத்தி உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னா நீங்கள் தைரியமாக கடன் வாங்கி பணம் போட்டீங்கனாலும் கடன் அடைச்சி பணத்தை சம்பாதிச்சிருவீங்க. தசாபுத்தி சரியில்லைன்னா எவ்வளோ கடன் வாங்கி போட்டாலும், ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டு சூசைட் பண்ண ஆட்களும் இருக்காங்க. ஒன்றுமே இல்லாமல் ஒன்றும் இல்லை, சாதாரண பிச்சைக்காரனாக இருப்பான், அவன் லாட்ரி வாங்கி வச்சு அவனுக்கு கோடிக்கணக்கில் பணம் வந்ததையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த மாதிரி நமக்கு தசாபுத்தி சூப்பராக சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா எவ்வளவு எளிமையான ஆளும் மிகப்பெரிய ஆளாக முடியும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணலைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம், எல்லாமே இருந்தும் எல்லாமே சாப்டர் க்ளோஸ் ஆனவங்களாம் பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி வந்து நமக்கு டைம் நல்லா இருந்துச்சு, கிரகம் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நம்ம தைரியமாக ரிஸ்க் எடுத்து நம்ம ஜெயிச்சிடலாம். அது வந்து என்னோடய பிஹெச்டி தீசிஸ்லேயே நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பிஹெச்டி பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, கூகுளில் வந்து success in share market and astrological analysis அப்படின்னு அடித்தாலே என்னோடய தீசிஸ் வந்துடும். நான் கற்பகம் யூனிவர்சிட்டிலாம் நான் வந்து பிஹெச்டி share market astrology பண்ணியிருக்கேன். அப்போது என்னோடய தீசிஸே வந்து இந்த ஃபுல் மார்க்கெட்டோட ஆராய்ச்சி தான். ஆயிரம் ஜாதகங்கள் எடுத்து ஆயிரம் பேர்த்துடைய ட்ரேடிங் ரிசல்ட்டு எடுத்து நம்ம கிரக ரீதியாக அனலைஸ் பண்ணி நம்ம ரிசல்ட் எடுத்ததுனால தான் எனக்கு பிஹெச்டி வந்து அவார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே
அப்போ வந்து கிரகங்கள்னால நம்மளுடைய லைஃப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக நானே வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து ட்ரேடர்ஸும் இருப்பாங்க, இன்வெஸ்டர்ஸும் இருப்பாங்க இல்லைங்களா? இது வந்து ரெண்டுமே வந்து எல்லாருக்குமே செட் ஆகாது. யாரெல்லாம் வந்து ட்ரேடர்ஸ் வந்து ட்ரேடரா பண்ணலாம், யாரெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
இப்போ வந்து இதை வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ரீதியாக எடுத்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து மேஷராசின்னு எடுத்துக்கலாம். அப்போ மேஷராசிக்கு இப்போ ஏழரை சனி போயிட்டுருக்கு, ஏழரை சனி ஆரம்பிக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் புது முதலீடுகள் தவிர்க்க வேண்டும். அப்போ மேஷராசிக்காரங்க என்ன பண்ணணும், ஷேர் மார்க்கெட் பக்கமெல்லாம் போயிடவே கூடாது. ஏன்னா வெளில யாருக்காவது சும்மா பணம் கொடுத்தாலே வராது. அப்போ இதில் பணம் போட்டோம்னா என்ன, பணம் வராது. அப்போ ஆனால் இந்த மேஷராசிக்காரங்க இல்லை எனக்கு வந்து ட்ரே ஷேர் மார்க்கெட் மட்டும்தான் தெரியும், எனக்கு வேறு எதுவுமே தெரியாது, ஷேர் மார்க்கெட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நம்ம பணம் போடுறோம், எப்போ லாபம் வருமோ அப்போ தான் நம்ம பணத்தை எடுப்போம். ட்ரேடிங்கிறது அப்படி இல்லை, இன்னைக்கு போட்டு இன்னைக்கு லாபம் வந்தே ஆகணும், இல்லைன்னா நம்ம பணம் போயிடும். அப்போ அந்த மாதிரி அப்போது யாருக்கெல்லாம் சனி பாதிப்பு, ராகு கேதுக்கள் பாதிப்பு, அஷ்டமத்து குரு நடக்குது, கண்டகச்சனி நடக்குது, இந்த மாதிரி காலகட்டம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ட்ரேட் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்போ இது ஒன்று. அடுத்து பார்ட்னர்ஷிப். இப்போ எனக்கு வந்து மேஷராசி, ஆனால் என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து துலாம் ராசி நடக்குது. இப்போ துலாம் ராசிக்கு நல்ல டைம், ஏன்னா இப்போ அடுத்து குரு பார்க்க போகிறார். அப்போ அவங்க பேரில் நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். அவங்க பேரில் நம்ம அமௌண்ட்டை போட்டு நம்ம ட்ரேட் பண்ணலாம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த பார்ட்னர்ஷிப் வந்து இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுத்துரும். அப்போது நம்ம பண்ணலை, நம்மளுடைய அக்கௌண்ட்டில் பண்ணல, ஆனால் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் பண்ணுறோம், அவங்களோட தசாபுத்தி நல்லா இருக்கு.
இப்போ பார்ட்னர்ஷிப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அத்தாரிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கணுமா?
ஆமாம், நம்ம யாருடைய பேரில் பண்ணுறோமோ யாருடைய அக்கௌண்ட்டில் பண்ணுறோமோ அவங்களுடைய ஜாதகம் தான் பேசுமே தவிர யாருடைய தான் அவங்களது பேசாது.
ஓகே, இப்போ முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே அவங்க தான் பண்ணணும்.
ஆமாம், நம்ம என்ன சொல்லிடணும்னா, இப்போ நான் வந்து எங்களுடைய டீமில் நான் சேல்ரி கொடுத்து நல்ல ஜாதக கட்டம் உள்ள ஆட்களை செலக்ட் பண்ணி ஆர்டர் போடுறதுக்காகவே வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க கையால் ஆர்டர் போட்டோம்னா லாபம் வந்துடும்.
ஓகே.
நமக்கு டைம் சரியில்லைன்னா நமக்கு லாபம் வராது கரெக்டாகவே இருந்தாலும்.
ம்.
அப்போ ஒரே டைமில் ஒரு நல்ல ராசிக்காரர், ஒரு கெட்ட ராசிக்காரர், ரெண்டு பேரும் ஆர்டர் போடுறாரு. ரெண்டு பேர்த்துக்குமே ஆர்டர் விழாது. யாருக்கு டைம் நல்லா இருக்கோ அவங்களுக்கு தான் ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும். யாருக்கு டைம் சரியில்லை அவங்களோட ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகாது. இது ப்ராக்டிக்கல்.
இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து யாரெல்லாம் பண்ணலாம் சார்? யாரெல்லாம் பண்ணா இதுல வந்து லாபம் வந்து எதிர்பார்க்கலாம்?
இப்போ ஃபாரின் அப்படின்னாலே ராகு பகவான் தான். அப்போ யாருக்கெல்லாம் ராகு கேதுக்களின் தசாபுத்தி நடக்குதோ, அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து இப்போ கிரக பயிற்சிகள் ஆக போகுது. இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு போகிறாரு, கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறாரு, அடுத்து சனி பகவான் மீனத்துக்கு போகிறாரு, ராகு பகவான் கும்பத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த நாலு ராசி கட்டத்தில் யாருக்கெல்லாம் ராகு கேதுக்கள் இருக்கோ அவங்கெல்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்போ ராகு கேதுக்களின் தசாபுத்தி நடைபெறுபவர்கள் ஒன்று. அடுத்து மிதுனம், சிம்மம், கும்பம், மீனம், இந்த ராசிகளில் யாருக்கெல்லாம் ராகு கேதுக்கள் ஜனன காலத்தில் இருக்கோ அவங்களும் இந்த ஃபாரின் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தாராளமாக பண்ணலாம். இன்னும் வந்து ராகு அப்படின்னாலே நமக்கு வந்து கிரிப்டோ கரன்சி தான். அப்போ கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல க்ரோத் இருக்கும்.
ஓகே ஓகே இப்போ பொதுவாக வந்து ஷேர் மார்க்கெட் அப்படின்னாலே ஒரு நிரந்தரம் இல்லாத இல்லைன்னா ஒரு கேரண்டி இல்லாத ஒரு விஷயமா தான் இப்போ வரைக்குமே கருதப்படுது. ஸோ இனிமே வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள புதுசாக என்டர் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் அட்வைஸ் மாதிரி நீங்க ஏதாச்சும் கொடுக்க முடியுமா?
நான் எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, பணம் வந்து ஒரு கர்மா. இப்போ வந்து பணம் எந்த வழியில் வருதோ அந்த வழியிலே போயிடும். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு பணம் வருது அப்படின்னா அது ஈஸியாக நம்ம எந்த ஹார்ட் ஒர்க்குமே பண்ணாமல் வருது. அப்போ நமக்கு ஒரு லாபம் வருதுன்னா அது யாரோ உடைய லாஸ் தான். அப்போ ஒருத்தருடைய இழப்பு தான் நமக்கு லாபமாக வருது. அவங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாக இருக்கலாம், அவன் கண்ணீர் சிந்தி ரொம்ப வருத்தி அந்த பணத்தை போட்டிருக்கலாம், அதை அவன் வந்து இழந்துட்டான். அப்போ அந்த பணம் நமக்கு வருது. அப்போ அது கர்மாவையும் சுமந்து கொண்டு வருகிறது. அப்போது இந்த கர்மா நமக்கு பாதிக்கக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு பங்கு சந்தையில் வரும் லாபத்தில் ஒன் எயித்து, அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு டென் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டை வந்து அன்னதானத்துக்கு செலவு பண்ணுங்க. அடுத்து உடல் ஊனமுற்றோர், முடியாதவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள், அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி சேரிட்டிக்கெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கர்மா வந்து போயிடும், அந்த பணம் உங்களுக்கு நிலைக்கும். இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, பேராசை படாதீர்கள். ஏன்னா பேராசைன்னா ராகு. ராகு எப்போதுமே என்ன பண்ணுவார்னா ஒரு மாயை கொடுத்து, ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் நமக்கு எல்லாமே தெரியறது எல்லாமே ஸ்க்ரீன் தான், ஃபிசிக்கலாக எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற ஏற்ற இறக்கம் ஒரு சார்ட்டை பார்க்குறோம். அந்த சார்ட் அப்படிங்கிறதே வர்ச்சுவல் தான், அது எல்லாமே ராகு. அப்போ ராகு வந்து ஒரு மாயை கிரியேட் பண்ணி அடுத்து வந்து நம்மளைய பேராசையை தூண்டிவிட்டு அடுத்து நமக்கு குழியில தள்ளிடுவார். அப்போ என்ன பண்ணணும்? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நமக்கு இன்னைக்கு ட்ரேட் பண்ணி ஒரு லாபம் வந்துருச்சா போதும், அதோட விட்டுட்டு சாப்டரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இதுவே கதியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய சாப்டர் க்ளோஸ் ஆயிரும். அப்போ அது ஒன்று. அப்போ பேராசைப்படாதீர்கள் அப்படிங்கிறது தான். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து முடிஞ்சளவு வர பணத்தில் அன்னதானம் செய்யுங்க. அடுத்து ரெண்டாவது பேராசைப்படாமல் நிதானமாக ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்க முடியும். மிகச்சிறந்த ஒரு உயர்ச்சியும் வளர்ச்சியும் அடைய முடியும்.
ரொம்ப சிறப்பா வந்து ஜோதிடத்துல வந்து ஷேர் மார்க்கெட் வந்து எவ்வளவு துல்லியமா கணிக்க முடியும், இதுல வந்து என்ன மாதிரியான நுணுக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப தெளிவா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.